கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் ஐம்பதாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதுமே சில நேரங்களிலே ஆபத்து பலவிதங்களிலே வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் தேவனை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு வந்து உதவி செய்வார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் எகிப்தை விட்டு வெளியிலே வந்த பிறகு அவர்கள் புறப்பட்டு வருகிற நேரத்திலே முன்பாக பார்த்தால் சமுத்திரம் அவர்களுக்கு அடைக்கப்பட்டிருந்தது. வனாந்திரத்திலே அவர்கள் திகைத்து அலைந்து திரிகிறார்கள். பின்பாக பார்த்தா பார்வோன் இந்த ஜனங்களை துரத்தி கொண்டு வருகிறான். வனாந்திரம் அவர்களை அடைத்து போட்டது. அதற்கு பிறகு அந்த சமுத்திரம், அந்த சமுத்திரத்தின் வழியாக கடந்து போக முடியாதபடிக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். பத்தாவது வசனத்தில், பார்வோன் சமீபத்து வரும்போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். பிறகு அந்த ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பிறகு மோசேயிடம் போய் முறு முறையிட்டார்கள். மோசே கர்த்தரிடத்திலே போய் வேண்டிக் கொண்டான். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் நீங்கள் காண மாட்டீர்கள் என்றார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்குள் சொல்லு என்றார். நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரின் நடுவாக வெட்டாந்திரிகளை நடந்து போவார்கள் என்றார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அந்த நேரத்திலே இருபத்தி ஓராவது வசனம், மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. ஜனங்கள் ஒட்டாந்திரிகளை நடந்து வந்தார்கள். ஒரு ஊரிலே ஒரு வயதான தாத்தாவும் பாட்டியும் இருந்தார்கள். அவர்கள் ஒரு கழுதையை வளர்த்து வந்தார்கள்.
அந்த ஊரிலே பஞ்சம் ஏற்பட்ட பொழுது அடுத்த ஊருக்கு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். பொழுது போய்விட்டது. இவர்கள் முன்பாக போய் கொண்டிருக்கிறார்கள். பின்பாக ஒரு கழுதை, வளர்த்த கழுதையை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். இவர்கள் முன்பாக போய் கொண்டிருந்த நேரத்திலே இந்த கழுதை திடீரென்று பள்ளத்திலே விழுந்து விட்டது. அந்த கழுதை என்ன செஞ்சது? இவர்கள் இவர்கள் முன்னால் போயிட்டாங்க, தாத்தாவும் பாட்டியும். இது மா மான்னு கத்துது. கத்துனவுடனே கர்த்தர் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு கீழ்காற்றை அனுப்பினது போல ஒரு காற்றை அனுப்பினார். அந்த மண்ணு பூரா வந்து அந்த குழியில் விழ விழ அந்த கழுதை அப்படியே சிலுப்பிக்கிட்டே இருந்தது. அது உடம்புலெல்லாம் கொஞ்சம் வளவளன்னு இருக்கு இல்லைங்களா? அது சிலுப்ப சிலுப்ப கண்ணை மூடிக்கிட்டு காதை மூடிக்கிட்டு சிலுப்ப சிலுப்ப அந்த மண் முதுகுலேருந்து கீழே விழுந்துக்கிட்டே இருந்தது. அப்பொழுது கழுதை அந்த மண்ணின் மேலே ஏறி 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 அப்படியே மண் விழ விழ அந்த மண்ணு மேலே காலை வச்சு அது அப்படியே மேலே ஏறி வந்துருச்சு. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலுக்கு ஜனங்களுக்கு ஒரு பலத்த கீழ்காற்றை அனுப்பினது போல இந்த கழுதைக்கும் ஒரு கர்த்தர் ஒரு காற்றை அனுப்பினார். அதே போலதான் உங்களுக்கும் பரிசுத்த ஆவியானவர் என்கிற காற்று ஏற்ற நேரத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு வருகிற எல்லா ஆபத்திலிருந்து தீமையிலிருந்து காப்பாற்றுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் தேவைகளை சந்திங்க. அவர்கள் உம்முடைய சமூகம் அவர்களுக்கு முன்பாக செல்லும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இந்த நாள் வேலை வருமானம் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.